Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் இடத்திற்குரிய உப்பளம், இந்த சென்னையிலிருந்து திருப்போரூர் செல்லக்கூடிய பகுதிகளில் சிறிய ரக விமானம் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக பயிற்சி விமானத்தில் 2 பேர் பயணம் செய்து பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார். எதிர்பாராத விதமாக விமான கோளாறு ஏற்பட்டு அந்த உப்பளம் அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அந்த விழுந்து நொறுங்கியது. அதில் அதிர்ஷ்டவசமாக 2 பேர் உயிர் தப்பி பாராசூட் மூலியமாக அங்கிருந்து உயிர் தப்பி அருகில் இருக்கக்கூடிய சாலையில் வாகனங்கள் இல்லாத போக்குவரத்து இல்லாத பகுதியில் சாலையில் அங்கிருந்து பாராசூட் மூலியமாக அங்கிருந்து விழுந்தார்கள். அவர்களை அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் மீட்டு அருகில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது.